ஆகாஷ் ஆர்த்தி ரெண்டு பேருமே சேர்ந்து தேவையான தண்ணியெல்லாம் எடுத்து சாமிக்கு ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ தண்ணி ஊற்றும் போது தெரியாமல் அந்த குளத்தோட படிக்கட்டில் அப்படியே ஆகாஷ் கீழே விழுந்துட்டாரு. அப்படியே தூக்குறாங்க. எழுந்துருங்க ஆகாஷ், பரவாயில்லையா, காலெல்லாம் உதறுங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி கேட்குறாங்க. இல்லை தெரியாமல் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், நான் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி தண்ணியெலாம் ஊற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க மேகா. பார்க்கும்போது பயங்கரமாக கோவம் வருது. என்ன இதெல்லாமா பண்ணுறீங்க, இருங்க நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன உங்கள் பையனை அவங்க வீட்டுக்கே விட்டுட்டிங்களா என்ன, என்ன இங்கே நடக்குது தெரியுமா, அந்த சித்துக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்கள் பையன் ஆகாஷ் குடம் குடமாக தண்ணி மொண்டு சாமிக்கு ஊற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா மாமா மூணு பேருமே சேர்ந்து காரில் வராங்க. ஆகாஷ் எல்லாமே ஊற்றி முடிச்சிட்டாரு. நூற்றி எட்டு குடம் ஊற்றிட்டீங்க, கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்லிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இந்த விபூதி இதை எடுத்துகிட்டு போய் நீ சித்துக்கு வை, நான் அதோ வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஆர்த்தி. இல்லை யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, என்னை கோயில் வாசலில் வர சொல்கிறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து போகிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி போகிறாங்க. போயிட்டு சித்துக்கு விபூதியெல்லாம் வைக்கிறாங்க. ஆகாஷ் வெளியே வராரு. வந்தோடனே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அம்மா அப்பா வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க நீ, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா, என்ன குடம் குடமாக தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்கியா, அதுக்காக உன்னை பெத்த, உன்னை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தா நீ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பியா, அந்த ஆர்த்தி தான் வேணும்னு அப்படியே காதல் மயக்கத்தில் ஓடிட்டா ஒரு அம்மா அப்பா உன் கண்ணுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அவன்லாம் வரவே மாட்டான், அவன் கையை பிடிச்சி இழுத்து காரில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க மாமா ஆகாஷ் அப்படியே பிடிச்சி காரில் ஏற்றுறாரு. ஏற்றிட்டு என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க, நான் போகிறேன் நான் போகிறேன்னு ஆகாஷ் கத்துறாரு. இங்கே பாரு கத்தாத, உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இங்கே பாருங்கள் என்னை விடுறீங்களா இல்லை அப்படியே கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு வராரு. அதுக்குள்ளே அங்கே தேடுறாங்க, எங்கே என்னாச்சு இன்னும் காணோம் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் ஃபுல்லாக தேடுறாங்க. காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி ஆர்த்தி சித்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவர் அப்படியே காரில் தள்ளி கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தோடனே ரோட்லேயே அடிபட்டுடுச்சு. அடிபட்டு அப்படியே மயக்கமாயிட்டார். அப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே ஆர்த்திக்கிட்ட, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரை வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம், கூட்டிகிட்டு வந்து வர வழியில் கார்லேருந்து குதிச்சுட்டான், கீழே அடிபட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஆர்த்தி சித்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ என்னன்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் போடுறாரு. போட்டுட்டு செல்லம்மா கிட்டேயும் போய் ஆர்த்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் ஆகாஷ் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. வந்து ரோட்டில் அப்படியே எழுப்புறாங்க, எழுந்துரு ஆகாஷ் எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சித்து வந்து அப்படியே நெஞ்சிலேயே குத்தி எழுப்புறாரு. ஆனால் சித்து எழுந்துக்கவே இல்லை. இதுக்கும் மேலே இங்கே வெயிட் பண்ண வேண்டாம், டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு காரில் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே செக் பண்ணுற டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காரு, காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே ஆர்த்தி பயங்கரமாக அழறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் அழாதீங்க, நீங்கள் சீக்கிரமாக காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே காரணமே நாங்கள் தான். அவன் தான் வரமாட்டான்னு சொன்னான், நாங்கள் தான் கட்டாயப்படுத்தி அவனை காரில் கூட்டிகிட்டு வந்தோம், அப்படியே எகிரி குதிச்சிட்டான் ரோட்லேயே, இந்த மாதிரி அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாங்க. இருங்க, எதுவாக இருந்தாலும் சரியாயிடும், நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சொல்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆர்த்தி அழுறாங்க பயங்கரமாக. ஆர்த்தி அழாத ஆர்த்தி, கண்டிப்பாக ஆகாஷ் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ கூட கேட்கவே இல்லை. ஆர்த்தி அழறத நிறுத்தவே இல்லை, பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. உள்ள ட்ரீட்மெண்ட் எல்லாமே.